வணக்கம் மக்களே! mrkidon சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நம்ம யூஎன் அசெம்பிளியில் ஆறு வருஷம் கழித்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. ரொம்ப ஒரு எலாபரேட்டான ஸ்பீச்சு. அதில் நிறையா ஃபன் இருந்தது, நிறையா போரிங்கான டாபிக்ஸ், நிறையா முக்கியமான விஷயங்கள், ரொம்ப கருத்தான விஷயங்கள் எல்லாமே மிக்ஸ் பண்ண ஒரு ஸ்பீச்சு அவர் கொடுத்துருந்தாரு. இதில் ஓப்பனிங்கே ஒரு ஃபன் இருந்தது. அதாவது என்னென்னா, அவர் அந்த யூஎன் கான்ச அந்த கவுன்சிலுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா, அவங்களோட எஸ்கலேட்டர் வந்து வேலை செய்யலை. அதனால் வந்து அவரும் யூஎஸ் ஃபர்ஸ்ட் லேடி மெலனியா ட்ரம்ப் அவங்களும் வந்து படிக்கட்டு யூஸ் பண்ண வேண்டியதாக இருந்தது. ப பட் எஸ்கலேட்டரில் வந்து நடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க, அது ஒர்க் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் அவர் ஸ்பீச்சுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா டெலிப்ராம்ப்டர் வேலை செய்யலை. எங்களுக்கு அவர் சொன்ன மொதல் வார்த்தையை பார்த்தீங்கன்னா, டெலி டெலிப்ராம்ப்டர் வேலை செய்யலை, இருந்தாலும் எனக்கு அது தேவையில்லை, அது இல்லாமல் நான் ஸ்பீச் கொடுப்பேன்னாரு. அது மட்டும் இல்லாமல் அது அதை ஒர்க் பண்ண உங்கள் பின்னா பின்னாடி இருக்கிறவங்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு சொன்னார். அதுவும் இல்லாமல் யூஎன் வந்து எங்களை ஏன் சரியாக ட்ரீட் பண்ண மாட்டேங்கிறாங்க, முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வரும்போதே வந்து எஸ்கலேட்டர் வந்து வேலை செய்யலை, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க தெரியல அப்படின்னு அவர் ஓப்பனிங்கை வந்து பயங்கரமாக பேசினார். அவர் ஒட்டுமொத்த பேச்சும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து ஒரு ஐம்பத்தாறு நிமிஷம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு நெருக்கி வந்து பேசினார். முக்கியமான விஷயங்கள் இந்த யுக்ரைன் ரஷ்யா வாராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஹமாஸ் இஸ்ரேல் முக் வாராக இருக்கட்டும், அப்புறம் டேரிஃப்ஸ். முக்கியமாக யுக்ரைன் ரஷ்யா வாரில் அவர் என்ன சொன்னாருன்னா, ரெண்டு பக்கமும் வந்து நிறையா இழப்புகள் இருக்குது, யாரும் நிப்பாட்ட மாட்டேங்க. அதை கிட்டத்தட்ட ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் இளம் போர் வீரர்கள், மொ பொதுவாக இளம்ங்கிற வார்த்தை பயன்படுத்துறது இளமையான நபர்கள், இளைஞர்கள் தான் வந்து அதில் நிறைய பேர் மாள்றாங்க. இதுக்கு வந்து இந்தியாவும் சைனாவும் தான் உடந்த அவங்க வாங்குற அந்த கச்சா எண்ணெயில தான் வந்து ரஷ்யா இந்த ஒட்டுமொத்த போரே வந்து நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருந்தாரு. அதாவது இந்த பருவநிலை மாற்றம் அதை பற்றி சொல்லியிருந்தாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் ஒன்று சொன்னாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேட் சேஞ்ச் சொன்னாங்க. உலகத்திலே அதுதான் மிகப்பெரிய ஒரு காமெடிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்காரு. இந்த கிளைமேட் சேஞ்ச் தான் வந்து மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை யுவனும் சரி இல்லை மற்ற நாடுகளும் நடத்துனதில் அதை நம்மளால் தடுக்கவே முடியாதுங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த யுஎஸ் இந்த யுக்ரைன் ரஷ்யா வாரில் இன்னொன்று சொல்லியிருக்காரு. யூரோப்பியன் யூனியன்ஸ், அதாவது ஐரோப்பிய நாடுகளும் வந்து அவங்க தரப்பில் நிறையா வந்து இந்த பொருளாதார தடை வந்து ரஷ்யா மேலே போடணும், நாங்கள் போடுற மாதிரியே. அது போக வந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருந்தாருங்க. ஹமாஸ் வந்து இந்த மாதிரி முக்கியமாக சில நாடுகள் வந்து ஹமாஸ் அங்கீ பாலஸ்தீன் அங்கீகரிச்சது நாடாக்கிறதுக்கு, ஃப்ரான்ஸு அப்புறம் பெல்ஜியம் இந்த மாதிரி நாடு அவங்கள வந்து மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. அக்டோபர் ஏழு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழு நடந்த மெசக்கருக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க, ஹமாஸ் நடத்தின அந்த கொடூரமான தாக்குதல் முக்கிய அவங்க அந்த பணைய கைதியை வெளியில் விட்டால் தான் இதை வந்து சுமூகமாக பேசி முடிக்க முடியும் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி.
ஹமாஸ் வந்து இதில் எவ்வளோ வந்து ஒரு ஒரு ஹா ஹார்டான மெசேஜ் வந்து அவங்க கொடுத்தாங்கன்னு தெரியும். நாங்கள் வந்து பணைய கைதிகள் வந்து விட மாட்டோம். அதே மாதிரி காசா முழுக்க அவங்க இருப்பாங்க. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். இவர் வந்து இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் முடிக்க வந்து இதுதான் காரணம்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி ஈரானு அந்த அந்த நாடுகளையும் வந்து நிறைய இடத்துல குறை சொல்லியிருந்தார். அப்புறம் யூரோப்பியன் யூனியனில் நடக்கிற இந்த இமிக்ரேஷன் ப்ராப்ளம் ப்ராப்ளம் இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை பற்றியும் அவர் பேசியிருந்தார். ஐரோப்பிய யூனியனில் இந்த இல்லீகல் ஏலியன்ஸுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். இந்த இல்லீகல் இமிகிரன்ஸ்னால வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை நடக்குது, இதை வந்து தடுத்து நிச்சயமாக தடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். இந்த மாதிரி பல விஷயங்கள். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவே புகழ்ந்திருப்பார். உலகத்திலே எந்த ஒரு நாடும் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்ததில்ல, இராணுவ ரீதியாக இல்லை வ வலிமையாக, அமெரிக்கா is blessed அப்படின்னு நிறையா போட்டு அமெரிக்க புராணமாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட எல்லா ஜியோ பாலிட்டிக்ஸ் பற்றி பேசியிருப்பார். ஸோ இது வந்து என்ன மாதிரி ஒரு ஸ்பீச்சுங்கிறத நீங்களும் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவர் எதை பேச தவறிட்டார், இல்லை தவறாக எதுவும் பேசினாரா, இல்லை அவர் பேசினதில் உண்மை இருந்திருந்தா அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம வந்து வீடியோ லைக் பண்ணுங்கள்.